ஸ்ரீஸ்தனாபரணம் தேஜஹா ஸ்ரீரங்கேஷயம் ஆசிரயே சிந்தாமணிமிவ உத்பாந்தம் உத்சங்கே அனந்த போகினஹா. திருவரங்கத்தில் பெருமான் ஆதிசேஷன் பேரிலே சயனித்து கொண்டு மக்கள் அனைவரும் தன்னை வந்து தரிசித்து நன்மை அடைய வேண்டும், தன் அருளை பெற வேண்டும் என்பதற்காக காத்து கிடக்கிறார். அந்த பகவான் நம்மை ரட்சிப்பதற்காக இங்கு வந்திருந்தாலும் அந்த அர்ச்சாமூர்த்தியை ரட்சிப்பது நம்முடைய கடமைதானே. அதனால்தான் அவனை காப்பதற்காக பல அரசர்களும் அவனை சுத்தி மதில் சுவர்களை எழுப்பி பல மண்டபங்கள் கோபுரங்கள் முதலானவற்றையும் கட்டி இந்த கோவிலை மிக பெரிய கோயிலாக மாற்றி இருக்கிறார்கள். கணக்கிட்டு பார்த்தோம் என்றால் சுமார் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்டது இந்த கோவில். அப்படி மிகப்பெரிய பரப்பளவில் இருபத்தி ஓரு கோபுரங்களை சுமார் உடையதாக பல சந்நிதிகள், ஐம்பத்தி நாலு சந்நிதிகள் இந்த கோவிலுக்குள்ளே இருக்கின்றன என்று கணக்குகள் சொல்லுகின்றன. இப்படி மிகப்பெரிய அளவில் பகவானுக்கு பெரிய பெருமாள் என்று இந்த இடத்துல திருநாமம். ஏன் இப்படி பெயர் ஏற்பட்டதென்றால் பெருமாள் பெருமாள் என்று ராமனை வழங்குவார்கள். ராமனுக்கு ராமன்னு திருநாமம். ஆனால் ஆச்சாரியர்கள் சொல்லும்போது பெருமாள் என்று சொன்னாலே ராமனைத்தான் குறிப்பிடுவது வழக்கம். அந்த ராமனே இந்த திருவரங்கநாதனுக்கு ஆராதனம் செய்திருக்கிறாரே. இவர் முன்னால் அயோத்தியில் இருந்தபோது ராமனும் இந்த இக்ஷ்வாகு வம்சத்திலே பிறந்து ராமனே இந்த பெருமானுக்கு ஆராதனம் செய்தார். அதனாலே பெருமாளாலே ஆராதிக்கப்பட்ட ஒருவருக்கு பெரிய பெருமாள் என்று தானே பெயர் கொடுக்க வேண்டும். ஆராதனம் செய்பவர் உயர்ந்தவரா, ஆராதிக்கப்படுபவர் உயர்ந்தவரா? கண்டிப்பா ஆராதிக்கப்படுபவர் தான் இருக்க வேண்டும். அப்ப ஆராதனம் செய்பவருக்கே பெருமாள் என்று பெயர் இருந்தால் அவரால் ஆராதிக்கப்பட்டவர் பெரிய பெருமாள் என்று பெயர் பெற்றார். அப்ப பெரிய பெருமாளுக்கு தகுந்த கோயில் இருக்க வேண்டும் என்றால் அது பெரிய கோயிலாகத்தான் இருக்க வேண்டும். அதனால திருவரங்கத்துக்கு பெரிய கோயில் என்றே திருநாமம் உண்டு. அந்த பேருக்கு ஏற்றபடிக்கு மிகப்பெரிய பரப்பளவோடு பல கோபுரங்களோடு இந்த ஊரினுடைய ராஜகோபுரம் மட்டும் பார்த்தோம் என்றால் இருநூத்தி முப்பத்தாறு அடி சுமார் உயரமுடையது என்று நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்டது ஆசியாவிலேயே மிகப்பெரிய கோபுரம் என்று கொண்டாடப்படக்கூடியவற்றிலே ஒன்று. அடுத்தது வெள்ளை கோபுரம் என்று ஒன்று இருக்கிறது. கிழக்கு வாசல் கோபுரம் இருக்கே, அதுவும் இருநூறு அடி உயரம் கொண்டதாக காணப்படுகிறது. இப்படி பெரிய பெரிய கோபுரங்களை கட்டி எந்த அரசனும் தன்னுடைய மாளிகைக்கு இவ்வளவு பெருசா கட்டிண்டதாக தெரியவில்லை. மக்களுக்காக பகவானுக்காக கோவிலைத்தான் இவ்வளவு வளர்த்து கொடுத்தார்கள். கோவிலால் தான் மக்களுக்கு நன்மை ஏற்படும், மக்கள் வாழ்வே இந்த கோயிலை சுத்தி இருக்க வேண்டும் என்கிற ஆசையோடு கட்டி போனார்கள். அப்படி பெரிய கோயில், அதனுடைய பிராகாரங்கள் என்ன என்பதையெல்லாம் பார்த்தோம். இதை ஒருவர் ரட்சிக்க வேண்டுமே, யார் ரட்சிப்பார்கள்? நாம் பக்தர்கள் ரட்சிக்க வேண்டுமா, அரசாங்கம் ரட்சிக்குமா என்றால் அதெல்லாம் நாம இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருப்பது. ஆனால் நம் கண்ணுக்கே தெரியாமல் பகவான் இந்த இடத்துல கோயில் கொண்டிருக்கிறார் என்றால் அவரை ரட்சிப்பதற்கு அவருடைய தொண்டர்கள் வரமாட்டார்களா? வைகுந்தத்தில் எப்படி துவார பாலகர்கள், க்ஷேத்திர பாலகர்கள் என்றெல்லாம் உண்டு. க்ஷேத்திரம்னா ஒரு இடம், பூமி. அந்த பூமியை ரட்சிப்பதற்கென்று பகவான் சில வேலையாட்களை நியமித்து வைத்திருப்பார். அதே போல துவார பாலகன், வாசல் காப்பவர்கள்னு சொல்லுகிறோமே, ஆண்டாள் திருப்பாவையிலே பாடுகிறாள், நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய். கண்ணனை சேவிக்கணும் என்று ஆண்டாளுக்கு ஆசை. போய் வாசல் நின்னா வாசல் கதவு சாத்தி இருக்கிறது. பெரிய வடிவத்தோடு வாயில் காப்போ நின்று கொண்டிருக்கிறார். கோயில் காப்பான் அப்படின்னா க்ஷேத்திர பாலகன், அந்த பூமியே ரட்சிப்பவர் அர்த்தம். வாசலிலே நிற்பவருக்கு வாயில் காப்பான் என்று பெயர். அவர் அனுமதி கொடுத்தால் தானே நாம் உள்ளே போய் பகவானை தரிசிக்க முடியும். அதை போல இந்த திருவரங்கத்தை ரட்சிப்பதற்காக துவாரபாலகர்களும் க்ஷேத்திர பாலகர்களும் இருக்கிறார்களாம். அதெல்லாம் யாருன்னு புராணம் சொல்லுகிறது. குமுதன், குமுதாக்ஷன், புண்டரீகன், வாமனன், சங்ககர்ணன், சர்ப்பேந்திரன், சுமுகன், சுப்பிரதிஷ்டிதன் என்று ஏழு பேர் தான் பகவானுடைய க்ஷேத்திர பாலகர்கள். இந்த திருவரங்கம், இந்த கோவில், இது அனைத்தையும் ரட்சிக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். அதை தவிர துவாரங்கள், வாசல்களை காப்பதற்கு வேண்டுமே, அதுக்கு சொல்றார் தெற்கு பக்கத்திலே பத்ரன் சுபத்ரன், மேற்கு பக்கத்தில் ஜெயன் விஜயன், வடக்கில் தாத்தா விதாத்தா, அதே போல கிழக்கில் சண்டன் பிரச்சண்டன் என்று எட்டு பேர் வாயில் காப்பாளர்களாக இருக்கிறார்கள். எட்டு கோயில் காப்பார்கள், எட்டு வாசல் காப்பார்கள். இவர்களெல்லாம் சுவாமி, இவர்களெல்லாம் எங்கள் கண்ணுக்கு தெரியலையே என்னால் நாமா இந்த கோயிலை இப்பேற்பட்டு ரட்சித்துக் கொண்டு வருகிறோம். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், எத்தனை வெள்ளங்கள், எத்தனை படையெடுப்புகள், இது அனைத்தையும் தாண்டி இந்த கோவிலும் பெருமானும் இங்கு இருக்கிறார்கள் என்றால் அப்ப நம்மை தாண்டிய ஒரு சக்தி கண்டிப்பாக ரட்சிக்க வேண்டுமோ இல்லையோ. இந்த நித்தியசூரிகள் எல்லாரும் வந்து பகவானை இங்கு ரட்சிக்கிறார்கள். அவர்கள் அனுமதியை பெற்றுக்கொண்டுதான் உள்ள போகணும். அவர்களுடைய நிலை என்ன, அவர்களுடைய வேலை என்னன்னு பார்த்தால், பக்தர்கள் மனதில் அன்போடு வரும்போது கனிவாக அவர்களை வரவேற்று உள்ள அனுப்ப வேண்டும்.
தீயவர்கள், பகவானை பிடிக்காதவர்கள் சண்டைக்கு வந்தால் அவர்களை எதிர்த்து ஓட விட வேண்டும். இதுதானே அவர்களுடைய வேலை. வாயில் காப்பான் என்ன பண்ணணும்? இந்த ரெண்டையுமே சிறப்பாக செய்வார்களாலாம். ஸ்மேரானநாட்சி கமலைஹி நமதப் புனானான் தம்ஷ்ட்ரா கதா புருகுட்டிபிஹி த்விஷதோ துனானான் என்று பட்டர் தெரிவிக்கிறார். தன்னுடைய அழகான சிரிப்பு, தாமரை போன்ற குளிர்ந்த பார்வையாலே யாரெல்லாம் பக்தர்கள் நமதஹா புனானான், யாரெல்லாம் கையை கூப்பிக் கொண்டு வருகிறார்களோ அவர்களை இந்த துவாரபாலகர்கள் கனிவோடு பார்த்து ஆனந்தப்படுத்தி அனுப்பிவிடுவார்களாம் பகவானை சேவிக்க. யாரெல்லாம் த்விஷதா பகவானை வெறுத்து கொண்டு கையில் ஆயுதத்தோடு வருகிறார்களோ அவர்களை பயப்படுத்துவதற்காக புருகுட்டி புருவ நெறிப்பாலும் தங்களுடைய பெரிய பற்களாலும் கையில் இருக்கிற ஆயுதங்களாலும் விரோதிகளை எல்லாம் ஓட விடுகிறார்களாம். இப்படி பகவானை ரட்சித்து பகவானுக்கு வேண்டியவர்களை அனுமதித்து வேண்டாதவர்களை விரட்டிவிட்டு இந்த துவாரபாலகர்களும் க்ஷேத்திரபாலகர்களும் ஊரை ரட்சிக்கிறார்கள் என்று பட்டர் தெரிவிக்கிறார். இது இவர்களுடைய சரித்திரம். அடுத்து எத்தனையோ கோபுரங்கள், பிரசித்தமான கோபுரங்கள்னு பார்த்தால் தெற்கு பக்கம்தானே. இந்த கோயிலுக்கு மொத்தம் மூன்று வாசல்கள் உண்டு. மேற்கு பக்கத்தில் மட்டும் வாசல் கிடையாது. மற்றபடி கிழக்கு பக்கத்திலும் வெள்ளகோபுரம் என்று வாசல் உண்டு, தெற்கு பக்கத்திலும் வாசல் உண்டு, வடக்கு பக்கத்திலும் வாசல் உண்டு. வடக்கு பக்கம் நுழைஞ்சாத்தான் தாயார் சன்னதி இருக்கிறது. கிழக்கு பக்கம் நுழைந்தால் ஆயிரக்கால் மண்டபம், பெரிய அத்தியனோத்சவம் நடக்கிறதே, அது கிழக்கு பக்கத்தில் இருக்கிறது. தெற்கு பக்கம்தான் நேர பகவானை சேவிக்க போவது. ராஜகோபுரம் இருப்பதும் தெற்கு தான். நீங்க அம்மா மண்டபம்னு பார்த்தோமோ இல்லையோ, அம்மா மண்டபத்தோட காவேரிக்கரையிலிருந்து ஊருக்குள்ள வந்தீர்கள் என்றால் முதல் வாசலுக்கு நான்முகன் கோட்டை வாசல் என்று பெயர். இன்னைக்கு ரங்காரங்கா கோபுரம்னு சொல்றோம், மேல ரங்காரங்கான்னு எழுதியிருக்கிறதுனால. அதற்கு பழைய காலத்துல பெயர் நான்முகன் கோட்டை வாசல். நான்முகன்னா பிரம்மா, அந்த பிரம்மாவனுடைய பெயராலே நான்முகன் கோட்டை வாசல் முதல்ல இருக்கு. அதை தாண்டி உள்ள போனோம்னா அடுத்த, இதெல்லாமே தெற்க சொல்றேன், தெற்கு தானே உள்ள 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 நுழைஞ்சு பகவானை சேவிக்க போக வேண்டும். அவர் தெற்கு நோக்கி சயனித்திருக்கிறார். அப்ப நாம எதிர்க்க அவரை சேவிக்க போறோம்னா முதல்ல ராஜகோபுரம் வரும், அப்புறம் நான்முகன் கோட்டை வாசல் வரும். அதை தாண்டினோம்னா கார்த்திகை கோபுர வாசல். கார்த்திகை மாசம் கிருத்திகை நட்சத்திரத்தன்று சொக்கப்பனை, பெரிய பன பனை இலைகளால ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி அதை எரித்து தீபம் கொண்டாடுகிறோமோ இல்லையோ, அது நடக்கக்கூடிய இடம் இந்த கார்த்திகை கோபுர வாசல் என்று சொல்லப்படுகிறது. அது அடுத்த வாசல். அதை தாண்டி போனோம்னால் ஆரியபட்டாள் வாசல் என்று சொல்லப்படுகிறது. அதை தாண்டினோம் என்றால் நாழிகேட்டான் வாசல் என்று இருக்கிறது. நாழிகேட்டான் வாசலை தாண்டினோம்னால் ஜெய விஜயர்கள் துவாரம். இந்த பக்கம் ஜெயன், இந்த பக்கம் விஜயன், ரெண்டு பேரும் கையில வைத்துக்கொண்டு யார் யாரை உள்ள அனுமதிக்கலாம் அனுமதிக்க கூடாதுன்னு பார்த்து அனுமதிக்கிறார்கள். ஜெய விஜயர்கள் துவாரம். அந்த ஜெய விஜயர்கள் துவாரத்தை தாண்டினோம்னால் திருவணுக்கன் திருவாசல், கர்ப்ப கிரகத்துக்கு உள்ள நுழையக்கூடிய வாசலுக்கு திருவணுக்கன் திருவாசல் என்று பெயர். இப்படி எத்தனையோ கோபுரங்கள். பரமபத வாசல் எல்லாரும் பிரசித்தமாக கேள்விப்பட்டது. பின்பக்கம் பகவான பிரதட்சணம் வரும்போது பின்பக்கத்துல பரமபத வாசல் இருக்கிறது. இப்படி அழகான அமைப்போடு கோபுரங்களோடு காட்சி அளிக்கிறது. சில இடங்கள்ல ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கிழக்கு பக்கம் இருந்தோம்னால் பகவானுடைய விமானத்தை அங்கிருந்து நேர சேவிக்கலாம். அந்த பக்கத்துல நேர பெரிய கோபுரங்கள் கிடையாது. அப்ப கிழக்கு பக்கத்துல பகவான் திருவடி நீட்டிக் கொண்டிருக்கிறாரே, அங்கிருந்து விமானம் சேவையாகும். சில இடங்கள்ல அது பாக்கியசாலிகள் தங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு போனோம்னால் பகவானுடைய ஸ்ரீரங்க விமானமும் சுத்தி இருக்கிற இருபது கோபுரங்களையும் வீட்டு மொட்டை மாடியிலிருந்து சேவிக்கலாம்னால் அது எப்பேற்பட்ட பாக்கியம். அத்த பத்தர் சுத்தி வாழும் அந்த நீர் அரங்கமேன் ஆழ்வார் பாசுரம். உலக விஷயங்களில் பற்றையெல்லாம் யார் ஒழித்து விட்டார்களோ அவர்கள்தான் திருவரங்கத்திலே வாழும் பாக்கியத்தை அடைவார்களாம். அற்ற பற்றர், பற்றுனா ஒரு பற்றுதல், உலக விஷயங்கள்ல ஈடுபாடு, அதை யாரெல்லாம் அறுத்து விட்டார்களோ அவர்கள்தான் திருவரங்கத்தில் இந்த காட்சியை சேவிக்க முடியும். இது கோபுரங்களை பத்தி சொன்னார். முக்கியமாக பார்த்தால் ஐம்பத்தி நாலு சன்னதிகள் உள்ளே இருக்கின்றன என்று தெரிவித்தேன். ஒவ்வொரு சன்னதியாக பார்ப்பதற்கு நமக்கு நேரம் இருக்காது. ஆனா பொதுவாக பார்க்க வேண்டும் என்றால் இந்த க்ஷேத்திரமே ராமன் கண்ணன் ரெண்டு பேருடைய க்ஷேத்திரம் தானே. படுத்துக்கொண்டு சயன திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் கண்ணனாகவே கொண்டாடப்படுகிறார். கொண்டல் வண்ணனாய் கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் அண்டர்கோன் அணியரங்கன்னு திருப்பணாழ்வார் பாடுகிறார். அப்ப யசோதை மகனான கண்ணன் தான் திருவரங்கநாதன். இது ஒரு அனுபவம். ரெண்டாவது, நின்ற திருக்கோலத்தில் உற்சவமூர்த்தி நம்பெருமாள்னு இருக்கிறாரே, அவர் ராமனே வடிவமானவர் என்று கொண்டாடப்படுகிறார். அதற்கு ஏற்ப இந்த கோவிலிலே ஒன்பது ராமர் சன்னதிகள் உள்ளன, ஒன்பது கண்ணனுடைய சன்னதிகள் உள்ளன. வேற எங்கேயுமே தேட முடியாது. இந்த கோவிலுக்குள்ள ஆழ்வார்களுக்கு சன்னதி உண்டு, ஆச்சாரியர்களுக்கு உண்டு, நித்தியசூரிகள் கருடன் முதலானவர்களுக்கு உண்டு, பகவானுடைய மகிழ்ச்சிகள் ஸ்ரீதேவி பூதேவி முதலானவர்களுக்கு சன்னதிகள் உண்டு. அதை தவிர இதை போல இருக்கக்கூடிய பலருக்கும் இருந்தாலும் அதோடு கூட முக்கியமானது ஒன்பது ராமர் சன்னதிகள். எங்கன்னு தெரிவிக்கிறேன். ஒன்று, நம்பெருமாளே ஒரு ராமர், உற்சவமூர்த்தி இருக்கிறாரே அவரே ஒரு ராமர். அடுத்தது சந்திர புஷ்கரணிக்கு பக்கத்துல கோதண்டராமர் ஒருவர் இருக்கிறார். மேல பட்டாபிராமர், கீழ பட்டாபிராமர். மேற்கு திசையில ஒரு பட்டாபிராமர் சன்னதி, கீழ்க்கு கிழக்கு திசையில ஒரு பட்டாபிராமர் சன்னதி. அதுக்கு மேல போஜராமர்னு ஒருத்தர் இருக்கார். சேஷராயன் மண்டபத்துக்குள்ள கிழக்கு வாசலுக்கு அருகில் சேஷராயன் மண்டபத்துக்குள்ள ஒரு கோதண்டராமர் இருக்கிறார். உள் ஆண்டாள் சன்னதிக்குள்ள ஒரு ராமர் இருக்கிறார். பரமபதநாதன் சன்னதிக்குள்ள ஒரு ராமர் இருக்கிறார். வீர ஆஞ்சநேயர் சன்னதிக்குள்ள ஒரு ராமன் இருக்கிறார். இப்படி ஒன்பது ராமர்கள். அடுத்து கண்ணன்னு பார்த்தோம்னால் படுத்துன்னு இருக்கிற பெருமாள் மூலவர் பெரிய பெருமாளே கண்ணன் தான். அடுத்துக்கு அடுத்தது உரியடி உற்சவம். இப்ப ஸ்ரீ ஜெயந்தி முடிஞ்சதே, அதுல உரியடி கண்டருளுவதற்காக ஒரு நர்த்தன கண்ணன் இருக்கிறார், அவருடைய சன்னதியும் இருக்கிறது. நம்மாழ்வாருக்கு அருகில ஒரு வேணுகோபாலன் இருக்கிறார். அதுக்கு மேல சந்தான கிருஷ்ணன், சந்திர புஷ்கரணிக்கு அருகில சந்தான கிருஷ்ணன் இருக்கிறார்.
மணல் வெளியிலே ருக்மிணி சத்யபாமையோடு கூட ஒரு கண்ணன் காட்சி அளிக்கிறார். ரங்கவிலாச மண்டபத்துல ஒரு வேணுகோபாலன் இருக்கிறார். விட்டல கிருஷ்ணன் சன்னதி அங்கேயே அருகிலேயே இருக்கிறது. பார்த்தசாரதி பெருமாள், ராமானுஜர் சன்னதிக்கு வெளியில வந்தோம்னா இடது பக்கத்துல பார்த்தசாரதி பெருமாள் சன்னதி இருக்கு, அவரும் கண்ணன் தான். கடைசியாக கருத்துரை மண்டபம், தாயார் சன்னதிக்கு நேர் எதிர்த்தாப்புல ஒரு மண்டபம், அங்கும் ஒரு கண்ணன் இருக்கிறார். இப்படி ஒன்பது ராமர்கள், ஒன்பது கண்ணன்கள், எத்தனையோ சன்னதி. பகவானுடைய மற்ற விபவாவதாரம் வைகுந்தத்துல எப்படி இருப்பாரோ அப்படியே ஒரு சன்னதியில் இருக்கார், பார்க்கடல் எப்படி இருப்பாரோ அப்படி ஒரு சன்னதியில் இருக்கார். இப்படி அனைவராலும் சூழப்பட்டு பகவான் இருக்கிறார். பகவானுக்கு ராமர் கண்ணனுக்கு இருக்கட்டும், இந்த ஊரே ஆண்டாளால சூழப்பட்டது. ஆண்டாள் இங்கு பிறக்கவில்லை, ஆனா கல்யாணம் செய்து கொண்டு வந்தாள் அல்லவா, அதனால உள் ஆண்டாள் சந்நிதி, வெளி ஆண்டாள் சந்நிதி, பரமபதநாதன் சன்னதிக்குள்ள ஒரு ஆண்டாள் என்று மூன்று ஆண்டாள் சன்னதிகள் இந்த ஊரிலே. பகவானை சுத்தி எல்லா திசையிலும் நின்று கொண்டு திருவரங்கநாதன் எங்கு திரும்பி பார்த்தாலும் ஆண்டாளைத்தான் பார்க்க முடியும். வேதாந்த தேசிகன் அழகாக தெரிவித்தார், விபீஷணனை கட்டாட்சிப்பதற்காக இலங்கையை நோக்கி கொண்டு தெற்கு நோக்கி சயனித்தார்னு புராணம் சொல்லுகிறதோ இல்லையோ. தேசிகன் தெரிவித்தார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, தன் மனைவி ஆண்டாளிடத்துல ரொம்ப ஆசை கண்ணனுக்கு, அதனால தெற்குல தானே ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கு, திருவரங்கத்துக்கு தெற்கிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளது, ஆண்டாளையே பார்த்து கொண்டு திருவரங்கநாதன் சயனித்திருக்கிறான் என்று ஆச்சாரியர்கள் கொண்டாடுகிறார்கள். அப்ப ராமர்களாலே சூழப்பட்டது, கண்ணன்களாலே சூழப்பட்டது, ஆண்டாளாலே சூழப்பட்டது, பெரிய கோபுரங்களை எல்லாம் உடையது. இதுதான் இந்த ஊர், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சந்நிதிகளுடைய அமைப்பு. இனி உள்ளே போய் சில குறிப்பிட்ட சன்னதிகள், மிக முக்கியமான சன்னதிகள் என்ன, அந்த பெருமான்கள், அந்த மூர்த்திகளுடைய பெருமை என்ன என்பதை நாம் பார்ப்போம்.